சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டங்கள்லேருந்து விடுதலை கொடுக்க போகுது. நிறைய பிரச்சனை, நிறைய கவலைகள், நிறைய துன்பங்கள். எப்பப்பப்பப்பா அடடா சாமி என்னவானே தெரியல. உங்களுடைய பிரச்சனையை விட மற்றொரு பிரச்சனைக்கு போய் தலையிட்ட போகிறதா நீங்கள் படுற பாடு பெரும்பாடு. சிம்ம ராசிக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமான தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம் புரட்டாசி மாதம் தான். நீங்கள் அப்படியே அப்படியே பக்காவாக பிளான் போட்டு அடிக்கலாம். இத்தனை நாளாக உங்களெல்லாம் பிளான் போட்டு அடித்தாங்கல்ல, எப்படிலாம் புரட்டி புரட்டி வச்சு செஞ்சாங்க, அப்படியே நம்பிக்கை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை பாடாக படுத்துனாங்களா இல்லையா? ஒரு வார்த்தை பேசக்கூட நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட போராட்டங்கள், இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறேன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அழுத்தங்கள் இருந்துச்சுல்ல. வேலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. வேலையை விட்டு போயிடுவோமா அப்படின்னு நினைக்கக்கூட உங்கள் மனசை ஒரு செயல்படுத்துகிற அளவுக்கு உங்கள் மனசை நீங்களே சிந்திக்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்பீரமான தைரியமான நபர், உங்களவே என்ன பண்ணுறாங்க, இசாமி இவங்க தொல்லையிலேருந்து இவங்க டிப்ரெஷன்லேருந்து வெளியே போகணுன்னா வேலையை விட்டே விட்டுருவோம் அப்படின்னு யோசிக்க வச்சுட்டாங்கல்ல. அப்போ இத்தனை நாள் பழகின அத்தனை உறவுகளும் போலிதான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிற சிம்மராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அடித்து உறுதியாக சொல்கிறேன், அடித்து நீங்களுமா அப்படிங்கக்கூடாது, கிரகங்களை சொல்லி சொல்கிறேன், ஓகேவா? நீங்கள் உறுதியாக சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு காத்திருக்கு. இந்த மாதம் உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சிம்மராசி பெண்கள் குடும்ப வாழ்க்கையில் நிறைய போராட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-3.5 மாதமாக நிறைய லாக் ஆகிருக்கீங்க. நீங்கள் செய்யாத விஷயங்களை செஞ்ச மாதிரியும், நீங்கள் இப்போ அதாவது ஒரு எந்த ஒரு உதவியுமே செய்யாத மாதிரியும், நீங்கள் உண்மையாகவே இருந்தாலும் உங்களை போலியான நபர்கள் என சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்ச்சி நடந்துச்சு. அதுலேருந்து எப்படா வெளியே வருவோன்னு காத்திருக்கீங்க. கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிம்போம்ல. அதே மாதிரி கிரகங்கள் கொடுக்கின்ற தாக்கங்கள் எல்லாமே உங்களை பக்குவப்படுத்துவதற்காகவே. இதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, வெற்றி பெறுவீங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி சமாளிக்க முடியல, இந்த சூழ்ச்சி, இந்த என்ன சொல்கிறேன்னா ஒரு பகை, இந்த போராட்டம், இந்த கூட இருக்கவங்களுடைய துரோகம், இதெல்லாம் சமாளிக்க முடியலன்னு மட்டும் நினச்சிங்கன்னா நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், நட்சத்திரம் இதை மட்டும் அனுப்பிவிடுங்க. ஏன்னா நீங்கள் பூர நட்சத்திரமாக இருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்தால் எனக்கு என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இந்த ஒரே ஒரு விஷயம், ஏமாற்றம், ஓகேவா, துரோகம், நீங்கள் அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு உங்களுக்கான வழிபாடு உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் அதை மனசார பண்ணணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாடுங்கிறது கோச்சார கிரகங்களை வைத்து இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு என்ன சொல்லுதோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ அதை ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களோட கடமை. ஓகேவா? நீங்கள் கீழே நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. உண்மையாகவே அந்த நிலை இருந்துச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி உங்களை ஏமாற்றினாங்க அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. அதற்கான ஒரு சரியான தீர்வு, அதற்கான சரியான ஒரு வழிபாடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? அதை தாண்டி நம்முடைய சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஷேர் மார்க்கெட்டில் எதுவும் ஒர்க் பண்ணிக்கிறீங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்றவாறு உங்களால் எவ்வளோ தூரம் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெற்றி பெறலாம். உங்களுடைய அலுவலக பணியில் உள்ள பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே வெளியேற போது, நிம்மதி கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுது. நீங்கள் மறக்காமல் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணிடுங்க. இந்த மாதத்தில் வருகிற, அதாவது புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 புதன்கிழமையாவது நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு மறக்காமல் போங்க, மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. சிம்மராசிக்காரங்க இது அத்தனை பேருமே பண்ணலாம். ஓகேவா? நம்ம பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் தனி வழிபாடு சொல்கிறோன்னோ, ஆனால் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க அத்தனை நபர்களுமே நம்மளுடைய பெருமாளை போய் மனசார நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு, தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை மிகப்பெரிய அங்கீகாரத்துக்குரிய செயல்பாடாக ஒரு அந்யோன்யமாக நீங்கள் வாழ்வீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தடையில்லாத ஒரு சூழ்நிலை, மன அழுத்தத்திலிருந்து விடிவு காலம். அதே போல் உங்களை விட வயது குறைந்த உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட பேச மாட்டேன், உங்களை பார்க்கவே மாட்டேன்னு சொல்லி பிரிஞ்சு போன நிலையில் இருந்தால் கூட இந்த மாதம் அவர்கள் உங்களிடம் என்ன சொல்கிறதுனா மன்னிப்பு கேட்டு அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, அன்பாக பேசுவாங்க, பாசமாக பேசுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்படும். உறவுகளில் உள்ள வேற்றுமை, அதே போல் பிரிவு எல்லாமே தகுடு புகுடியாகி என்னாகும், இணையக்கூடிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் நம்மளுடைய அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம். அப்படி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல, இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட, உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும், அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும், எல்லா நாட்டிலிருந்தும், வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, அப்புறம் நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது. எங்கேயோ ஓரமாக இருக்கிறேன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க. அதேபோல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கடலில் உள்ள முத்து மாதிரி. நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம். சிவகாசி எல்லாருக்குமே தெரியும். சிவகாசினாலே என்னது? பட்டாசு தான். பட்டாசு பட பட படபடன்னு வெடிக்கும். அது மாதிரி நானும் நிறைய பட படபடன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம்.
கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு. வெளியூரில் இருக்கிற, வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது, பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கான பட்டாசு, அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு, அதான் முக்கியமான விஷயம். ஓகே, எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம், ஆனால் வெடிக்கிற பட்டாசு படபடன்னு அப்படியே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.